Sri Madre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நம்மளுடைய ஆலயத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அருள்வாக்கு மேடை நடைபெறுகிறது. இந்த அருள்வாக்கு எங்கே நடக்குது, எப்போ நடக்குது அப்படின்ற விவரத்தை தான் இன்றைய பதிவில் கொடுக்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல அன்பர்கள் வெளியூரில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பல ஊர்களில் இருந்து அருள்வாக்கு கேட்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சென்னை மற்றும் சென்னை சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக சென்னை மாவட்டம் அடையார் பகுதியில் அருள்வாக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணிக்கு செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தண்டலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் அருள்வாக்கு பீடத்தில் அருள்வாக்கு மேடை நடைபெறுகிறது. இந்த அருள்வாக்கு கேட்க விரும்பும் அன்பர்கள் நேரில் வந்து அருள்வாக்கு பெற்றுக்கொள்ளவும், அருள்வாக்கு முன்பதிவிற்கு ஆலய அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ளவும். நிறைய நபர்கள் வந்து காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், திருச்சி போன்ற பகுதிகளிலிருந்து வரக்கூடிய நபர்கள் மேல் மருவத்தூரில் இறங்கி அங்கிருந்து அச்சரப்பாக்கத்துக்கு பஸ் மூலியமாகவோ ஆட்டோ மூலியமாகவோ தண்டலம் எனும் கிராமத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்ந்துட முடியும். அங்கே ஆட்டோ வசதி இருக்குது, மருவத்தூர்லேருந்து ஆட்டோ வசதி இருக்குது. அந்த கோயிலுக்கு அருள்வாக்கு கேட்க வரக்கூடிய பக்தர்கள் தயவு செய்து ஃபோன் மூலியமாக எங்களை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கிட்டு அதுக்கு உண்டான வழியை தெரிஞ்சுக்கிட்டு விலாசத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு லொக்கேஷனை கேட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வழி தெரியாமல் வந்து அலையிறாங்க. சரியான அட்ரஸை வந்து கேட்டுக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் நிச்சயமாக வரலாம். வரக்கூடிய 17ஆம் தேதி மாலை 3 மணிக்கு செவ்வாய்க்கிழமை மணிக்கு அருள்வாக்கு மேடை நடைபெறுகிறது. இந்த பதிவு சம்பந்தமான கமெண்ட்ஸ்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. அடுத்து வரக்கூடிய பதிவில் அதுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.